Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். ரஷ்ய நாட்டைச் சேர்ந்த ஒருவர் பாசிக்குடா கடலில் மூழ்கி மரணம். இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு பாசிக்குடா கடலில் நீராடிய நபரொருவர் இன்று வெள்ளிக்கிழமை நீரில் மூழ்கி மரணமடைந்துள்ளதாக பாசிக்குடா போலீசார் தெரிவித்தனர். சுற்றுலாவை மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தந்த ரஷ்ய நாட்டவர் ஒருவரே இவ்வாறு நீரில் மூழ்கி மரணமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாசிக்குடா சுற்றுலா விடுதியொன்றில் ரஷ்ய நாட்டைச் சேர்ந்த குடும்பத்தினர் தங்கியிருந்துள்ளனர். இந்நிலையில் குடும்ப உறவினர்கள் இன்று காலை ஏழு முப்பது மணியளவில் பாசிக்குடா கடலில் நீராடும் போது அறுபத்தி நாலு வயதுடைய ரஷ்ய நாட்டு பிரஜை ஒருவர் நீரில் மூழ்கி மரணமடைந்துள்ளார். மரணமடைந்த நபரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை கல்குடா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.